Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆமீன். நம்முடைய ஆண்டவரால் எப்படிப்பட்ட மனுஷனையும் பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் முடியும். நாம் நினைப்போம் அவங்களுக்கு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது, நல்ல திறமை இருக்குது, ரொம்ப ஞானமாக இருப்பாங்க, ரொம்ப ஃபேமஸானவங்களாக இருக்கிறாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, அதனால தான் அவங்க உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க, அவங்கள தான் ஆண்டவரால் உயர்த்த முடியும் பலப்படுத்த முடியும்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையே கிடையாது. நம்முடைய ஆண்டவரால் எவரையும் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்களையும் உயர்த்தவும் மேன்மைப்படுத்தவும் முடியும். அதற்கான நிறைய சாட்சிகள் நம்முடைய வேதத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ஒரு பெரிய ராஜாவாக்கி அவரை மேன்மைப்படுத்தி கனப்படுத்தினார். யாருமே இல்லாத எஸ்தரை 127 நாடுகளுக்கு ராணியாக உயர்த்தி மேன்மைப்படுத்தினார். இதுவும் நம்முடைய வேதத்தில் இருக்குது. யோசேப்பு எடுத்துக்கோங்க, சொந்த சகோதரர்களாலேயே வெறுக்கப்பட்டு அடிமையாக விற்கப்பட்டு ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சார். ஆனால் அந்த கஷ்டங்களுக்கு நடுவுலையும் அவர் ஆண்டவருக்கு உத்தமமாக இருந்தார். அதனால் தேவன் அவரை உயர்த்தி பலப்படுத்தி ஆசீர்வதித்து ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வைத்து கனப்படுத்தினார். இன்றைக்குமே நிறைய பேரோட வாழ்க்கையில் இதே மாதிரி காரியங்களை செய்திருக்கிறார் ஆண்டவர், செய்துட்டும் இருக்கிறாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க, நிறைய காரியங்களை கேட்டிருப்பீங்க. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் நம்முடைய கர்த்தரால் ஆகும். நீங்கள் உங்களையே தாழ்த்தி கொள்ளாதீங்க. எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு பலன் இல்லை, எனக்கு பேக்ரவுண்ட் இல்லைன்னு நினைக்காதீங்க. கர்த்தரை மட்டும் சார்ந்து கொள்ளுங்க. அவருடைய கரத்தில் உங்கள் வாழ்க்கையை கொடுத்து பாருங்களேன். அவர் உங்களை பலப்படுத்தி மேன்மையாக வைப்பதை நீங்களே காண்பீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.